நீங்க ரெஸ்டாரண்ட் பிசினஸ் பண்றதாவும் சொன்னீங்க, ரியல் எஸ்டேட்ல இருக்கிறதாவும் சொன்னீங்க.
ஆமா
ரெண்டுமே ரொம்ப கொஞ்சம் கூட ஒன்னோட ஒண்ணு சம்மந்தம் இல்லாத துறையா இருக்கு.
ஆமா
அப்ப இது ரெண்டுத்தையும் நீங்க சைமல்டேனியஸா பண்ணும்போது நம்ம ஏதோ சம்மந்தம் இல்லாம பண்றோம், இல்ல தப்பா செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தோணவே இல்லையா?
கரெக்ட். நீங்க கேட்கிற கேள்வி நூத்துக்கு நூறு உண்மை. ஏன்னா I believe strongly believe in focus. அதாவது ஒரே நேரத்துல பல விஷயங்கள் பண்ணா அது எதுலையுமே எல்லாமே பண்ணலாமே தவிர எதுலையும் பெருசா சக்சஸ் ஆக முடியாதுன்னு நம்பிக்கை உள்ளவன் நான். என்கிட்ட நிறைய பேர் வந்து பேசும்போது கூட இதான் சொல்லுவேன்ப்பா, நீ வந்து இதையும் இதையும் சேர்ந்து பண்ணாத, ஒண்ணு பண்ணு, அதுல சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் அதுக்குன்னு சிஸ்டம் கிரியேட் ஆனதுக்கு அப்புறம் அந்த சிஸ்டம் உனக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீ அந்த அதுல வர்ற இன்கம்மை நீ வேற இதுல பண்ணு. ஏன்னா டைவர்சிஃபிகேஷன் is very important. ஏன்னா ஒரே பிசினஸ்ல நம்ம போயிட்டு இருக்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் கொரோனால பாத்தீங்கன்னா நான் எல்லா ரெஸ்டாரண்ட்டும் க்ளோஸ் பண்ண வேண்டியது எல்லாமே இந்த வந்து ஜிஎஸ்டி ரோடு, இசிஆர் ரோடு அந்த மாதிரி சிட்டில ரொம்ப கம்மி அப்போ, இப்ப சிட்டில எல்லாம் இருக்கு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா எல்லாம் க்ளோஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதே வந்து வேற ஒரு பேக்கப் கேன் ஒரு ஒரு பிசினஸ் இருந்திருந்தா அந்த ஒரு அந்த கப்புள் ஆஃப் மந்த்ஸ் நான் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ என் கேஸ் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த பிசினஸ் ரெஸ்டாரண்ட் பிசினஸ் வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து ரியல் எஸ்டேட் மீடியேட்டரா இருந்தேன். நிறைய பெரிய கம்பெனிஸ்க்கெல்லாம் வந்து அவங்க லே அவுட் போடுவாங்க. அந்த லே அவுட்டை நான் வித்து கொடுப்பேன், எனக்கு கமிஷன் கொடுப்பாங்க. எனக்கு ரியல் எஸ்டேட் ரொம்ப பிடிக்கும். பேசிக்கலி மார்க்கெட்டிங்னாலே ரொம்ப பிடிக்கும், ப்ராடக்ட் விற்கிறதுனாலே ரொம்ப பிடிக்கும். அந்த ப்ராடக்ட் மார்க்கெட்டிங்ல இருந்ததுனால என்ன பண்ணுவேன்னா, நிறைய இடங்கள்ல ட்ரைனிங்ஸ்லாம் நடக்கும். பெரிய பெரிய பேச்சாளர்களோட பேச்சு, பெரிய பெரிய பயிற்சியாளர்களுடைய ஃபங் ப்ரோக்ராம்லாம் நடக்கும்போது நான் அதெல்லாம் போய் கலந்துப்பேன். I spend lot of money for myself. எனக்காக நான் நிறைய செலவு பண்ணியிருக்கேன் என்னுடைய டெவலப்மெண்ட்டுக்காக. நீ நம்ப மாட்டீங்க, நான் முதல்லலாம் ரொம்ப கூச்ச சுபாவமான ஆளு சத்யா. நான் எனக்கு நாலு பேர்கிட்ட நாலு பேர் ஒன்னா உட்காந்தாலே எனக்கு கேமராலாம் இருந்ததுன்னா சுசு வந்துடும். சீரியஸ்லி, நான் விளையாட்டுக்கு சொல்லலை. கேமரா முன்னாடி எல்லாம் என்ன ஆரம்பத்துல என்னால் இருக்கவே முடியாது. மைக்கெல்லாம் பிடிச்சா கை ஆடும், கால் ஆடும், எனக்கு உடனே பாத்ரூம் போகணும்னு தோணும், எனக்கு முடியாது. ஆனா நான் I want to do it. மார்க்கெட்டிங்னா பேசணும், கம்யூனிகேஷன் ஸ்கில்ல டெவலப் பண்ணணும், அப்போ இதுல இருந்தெல்லாம் வெளியே வந்தே ஆகணும்னு எல்லா ட்ரைனிங்ஸும் போவேன். இந்த ட்ரைனிங்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்லாம் மைக்கை கொடுத்து பேச சொல்லுவாங்க. அங்க பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் என்னால ஃப்ரீயா பேச முடியுது. இன்னைக்கு உங்ககிட்ட வந்து பேச முடியுது. ஸோ ரியல் எஸ்டேட் புரோக்கரா இருக்கிற நேரத்துல தான் நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சேன். நான் ஒரு ஃபுட்ல வருமா சொல்லி நான் என்னோட லைஃப் ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா, நான் ரொம்ப ஏழையான ஃபேமிலியை சேர்ந்தவன். இந்த லாயர்ஸ் ரோட்ல தான் நான் வீடு, பத்துக்கு பத்து தான் என்னோட வீடு. அதுல நாங்க நாலு சிப்ளிங்ஸ், அம்மா அப்பா ஆறு பேர், பத்துக்கு பத்து வீட்டுல இருந்தோம். பத்துக்கு பத்துன்னு நூறு சதுரடி, இதுல அவ்வளவுதான் இருக்கும் ஒரு அந்த மாதிரி. அங்க வந்து சின்ன வயசுல பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சிஸ்டர், ரெண்டு பிரதர்ஸ். வீட்டுல சாப்பாடு இருக்காது எங்களுக்கு. வந்து இட்லி வாங்கிட்டு வருவாங்க அம்மா. அந்த சத்யா கேஃப்னு ஒரு ஹோட்டல் இருக்கு, இட்லி வாங்கிட்டு வருவாங்க. ரெண்டு இட்லி வாங்கினா சாம்பார் சட்னி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டா கொடுப்பாங்க. காலையில நான் குழந்தையா இருக்கும்போது, இது எப்படி குழந்தையா இருக்கும்போது உங்களுக்கு தெரியாதுன்னு கேட்காதீங்க, எங்க அம்மா சொன்ன விஷயம் இது. குழந்தையா இருக்கும்போது அந்த இட்லியை வந்து சர்க்கரையில தொட்டு எனக்கு ஊட்டிட்டு அந்த சாம்பார் சட்னி அப்படியே மத்தியானத்துக்கு வச்சிருப்பாங்க சாப்பாடோட கொடுக்கறதுக்கு. ஆஹ் அது போக பத்தாது, அம்மா வெறும் தண்ணியை ஊற்றி தான் சாப்பிடுவாங்க. அவ்வளவு ஏழ்மையான குடும்பம். அங்க நல்வாழ்வு கல்யாணம் பண்ண ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு. அங்க என்னுடைய சிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பசி தாங்க மாட்டேன் நான் சின்னதுலயே. நான் இப்ப சொல்றது ஒரு நாலஞ்சு வயசு அந்த ஸ்டேஜ் இருக்கும், ஆறு ஏழு வயசு இருக்கும். ஆமா, அங்க என்ன கல்யாண மண்டபத்துக்குள்ள கூட்டு போவாங்க. எனக்கு சட்டை கூட போடாம கல்யாண மண்டபத்துக்குள்ள போய் அங்க கல்யாணத்துல கெஸ்ட் போறாங்கல்ல, அங்கேருந்து அந்த என் சிஸ்டரும் ரொம்ப சின்ன பொண்ணு போ, எனக்கு என்ன பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும், துரத்தி விட்டுருவாங்க கல்யாண மண்டபத்துல.
ம்.
நீ என்ன கெஸ்டான்னு சொல்லி திரும்பி வாட்டிங்களா துரத்தி விட்டுருக்காங்க. சில நாட்கள்ல சட்டையெல்லாம் போட்டு உள்ள போய் சாப்பிட்டு இருக்கோம். இதெல்லாம் என் சிஸ்டர் சொல்லி எனக்கு பழக்கம். அதுக்கப்புறம் எனக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் எனக்கு சாப்பாடுன்னா அவ்வளோ இஷ்டம், சாப்பிடணும், விதவிதமா சாப்பிடணும். அங்க என் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துலயே நல்வாழ்வு கல்யாணம் இருக்கிறதுனால வாசனை வரும்.
ஓகே.
நான் அந்த வாட்ச்மேன் கிட்ட போய், சார் அண்ணா எனக்கு ஏதாவது வேலை இருந்தா போட்டு கொடுங்க. நான் முதல்ல செஞ்ச வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இலை எடுக்கிற வேலை தான். இலை போடுறது கூட இல்லை, எச்சல் இருக்கு இல்லையா, முதல்லலாம் வந்து பேப்பர்லாம் இருக்காது, டேபிள் இருக்கும், அதுல அப்படியே இலையை போடுறது தான். அந்த இலையை எடுக்கிறது தான் முதல்ல முதல்ல எனக்கு ரெண்டு ரூபா சம்பளம். அந்த ரெண்டு ரூபா சம்பளம் முக்கியம் இல்லை, அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு வந்து சாப்பாடு அங்க கிடைக்கும், இது விதமா சாப்பாடு. அதுக்கப்புறம் அந்த கேட்ரிங், அங்க கேட்ரிங்ஸ் வருவாங்க, அவங்களோட அனுபவமாச்சு அறிமுகமாச்சு. அண்ணா ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்கன்னா ஈவினிங்னா நான் வந்துடுறேன். காலை ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தப்போ ஏழாவதோ எட்டாவதோ I don't remember, வெளியே ஏதாவது இருந்தா கூட, சனி ஞாயிறுனா வெளியே இருந்தா கூட சொல்லுங்கண்ணா அப்படின்னா அப்படி அவங்க கூட போக ஆரம்பிச்சேன். பிரியாணினா எனக்கு உயிர். நாங்க எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துல பக்ரீதுக்கும் ரம்சானுக்கு மட்டும்தான் பிரியாணி செய்வாங்க. அதுவும் கால் கிலோ வாங்குவோம். எங்க அப்பா லஸ்கார்னர்ல பிளாட்ஃபார்ம் கடை போட்டு இருந்தார், லேடிஸோட உள்பாவாடை நைட்டி அதெல்லாம். எங்க அம்மா ஒரு தையல் மிஷின் வாங்கணும்னு அவ்வளோ ஆசை அவங்களுக்கு. அவங்க பக்கத்து வீட்டுல எல்லாம் சாரிக்கு ஃபால்ஸ் போடுவாங்க, இப்ப இருக்கான்னு தெரியல, ஃபால்ஸ் சாரியில ஒரு ஃபால்ஸ் போடுறதுன்னு ஒரு கீழே துணி மாதிரி வச்சு தைப்பாங்க. எங்க அம்மா உட்காந்து தைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படி சேர்த்து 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 தையல் மிஷின் வாங்கணும்னு நினைச்சு உண்டியில காசு சேர்த்து வச்சிருந்தாங்க. அது எங்க அப்பா கூட ஒரு பையன் கேரளால இருந்து வந்து வேலை செஞ்சுட்டு இருந்த பையன் அந்த உண்டியே தூக்கிட்டு போயிட்டான். இதெல்லாம் ஒரு கதை. எதுக்கு நான் சொல்றேன்னா, I am a hard core food lover. So அப்படி ஆரம்பிச்சதுதான் ரெஸ்டாரண்ட். ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சேன். எதுக்கு? நம்ம விதவிதமா சாப்பிட்டுக்கலாம், அப்படியே நம்மளுக்கு ப்ராஃபிட்டும் கிடைக்கும், நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் என்ன பிரியாணி வேணாலும் எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். நாங்க சாப்பிட்றது மெயினா ஏமா வச்சிருந்தோம். ஸோ ஆனா நல்ல வரவேற்பு இருந்தது ஆரம்பத்துல இல்ல, போக போக நான் விடக்கூடாதுன்னு ஒரு வெறியோட ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ற ஒரு சூழ்நிலையில இருந்தேன். டேய் மாசம் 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 கையில போயிட்டு இருந்தது. ஆனா எல்லாரும் ஏன்டா நீ இதை ஆரம்பிச்ச, இது இது வேலைக்காவாதடா வேலைக்காவாதான்னு சொன்னதுனால ஜெயிச்சே ஆகணும்ன்ற ஒரு வெறியில நான் கண்டினியூ பண்ணதான் இன்னைக்கு கிரேஸ் ஆஃப் காட் நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ அதுல இருந்து எனக்கு இன்கம் வர ஆரம்பிச்சது இல்லையா, இதுல இருந்து ரெஸ்டாரண்ட்ல. ஸோ அதை எங்க இன்வெஸ்ட் பண்ணணும்?
ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ரியல் எஸ்டேட்ல நான் இன்வெஸ்ட் பண்ணது பாத்தீங்கன்னா தூரம் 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 பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபா கிரவுண்ட் இருக்கிற இடங்களா பார்த்து, முதல்ல வந்து நான் சொல்றது முப்பது வருஷம் முன்னாடி எல்லாம் ஸ்ரீபெரும்புத்தூர்ல கிரவுண்ட் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்குலாம் கிடைக்கும். அங்க அப்போ அவ்வளவு சின்னதா இன்வெஸ்ட் பண்ணுவேன். வேளச்சேரியில ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா இருக்கிற இடத்துல அங்க பத்தாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா கிடைக்கும். பாண்டிச்சேரி தள்ளி ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபா கிடைக்கும். இப்ப அது லட்சங்களையும் கோடியிலையும் இருக்கு. நான் அப்ப சின்ன சின்ன சின்னதா இன்வெஸ்ட் பண்ணது இன்னைக்கு எனக்கு ஒரு பேங்க் லேண்ட் பேங்கா கிரியேட் ஆயிருக்கு. நான் எல்லாருக்கிட்டையும் எந்த பிசினஸ்ல இருந்தாலும் என்கிட்ட வந்து அட்வைஸ் கேட்கறவங்க கிட்டப்பா, நீ சம்பாதிக்கிறது ஈஸி, செலவு பண்றது அதை விட ஈஸி, சேமிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீ ஏர்ன் பண்றத ஏதாவது ஒரு லேண்ட் டெவலப்டு ஏரியால இன்வெஸ்ட் பண்ணாத, டெவலப்பிங் ஏரியால இன்வெஸ்ட் பண்ணு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ எனக்கு இந்த ரெஸ்டாரண்ட் பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரியல் எஸ்டேட்ல அனுபவம் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பிசினஸ். அதனால என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வர்ற பணத்தை நான் வட்டிக்கு காசு வாங்க மாட்டேன். ஓகே, நான் முதல்ல சைதாப்பேட்டையில ஒரு திருப்பூர் பனியன் ஒரு கடை வச்சிருந்தேன். அது நிறைய இன்டர்வியூல சொல்லிட்டேன், நீங்க கேட்டிருப்பீங்க. ஆமா, அதுல வந்து வட்டிக்கு காசு வாங்கி தான் நான் பெரிய நஷ்டவாளி ஆயிட்டேன். ஏன்னா ரொம்ப அசிங்கப்பட்டேன், ரொம்ப அவமானப்பட்டேன். வட்டிக்கு காசு வாங்க மாட்டேன், அகலக்கால் வைக்க மாட்டேன். என் பிசினஸ்ல யாரும் இன்வெஸ்டர்ஸ் கிடையாது இது வரைக்கும். ஃபியூச்சர்ல இன்வெஸ்டர்ஸ் நான் எங்க welcome பண்ணலான்னு இருக்கேன். ஓகே, ஸோ லேண்ட் வாங்குவேன், லே அவுட் பிரிப்பேன். அதுக்குன்னு என்கிட்ட நிறைய சேனல் பார்ட்னர்ஸ் இருக்காங்க விற்கிறதுக்கு. நான் விளம்பரமே பண்ண மாட்டேன். நிறைய டாக்டர்ஸ், பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் எனக்கு மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்குறாங்க. I share my profit with them. நான் ஆக்சுவலி இப்போ வெறும் லே அவுட் தான் போடுவேன். நான் மார்க்கெட்டிங்கே பண்றது இல்லை, நான் சேல்ஸே பண்றது இல்லை. இன்ஃபேக்ட் நான் கிட்டத்தட்ட ஒரு ரிட்டையர் ஆன மாதிரி தான். ஏன்னா ரெஸ்டாரண்ட்லயும் I have created a system, real எஸ்டேட்லயும் I have created a system. System is working. ஆமா, I hope you conveyed.
ஒரு பிசினஸ் எப்படி அணுகணும் அப்படின்னு இவ்வளவு நேரம் நிறைய பேசணும்.
ஆமா,
இப்போ நான் பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற பிளான்ல இருக்கிற ஒரு இளைஞர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னா என்ன கொடுப்பீங்க சார்?
நம்பர் ஒன், கடன் வாங்காதீங்க, வட்டிக்கு காசு வாங்கி ஆரம்பிக்காதீங்க. ஏன்னா வட்டிக்கு காசு வாங்கி ஆரம்பிச்சு சப்போஸ் நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா உங்க மானம் போயிடும், மரியாதை போயிடும், சந்தோஷம் போயிடும், நிம்மதி போயிடும், விட்டா உயிரே கூட போயிடும். நீங்க நிறைய நீங்க நியூஸ்ல படிக்கிறீங்க இல்லையா, கடன் தொல்லை தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு. கடன்ன்றது வட்டி வட்டி வாங்குறது எங்களுடைய ரிலீஜியன்ல சொல்லுவாங்க, ஹராம்னு சொல்லுவாங்க. நான் அந்த ஹராமான காரியங்கள்லாம் நிறைய முன்ன செஞ்சேன், பறக்கத்தே இல்லை, எதுலையுமே மேல வரவே முடியல. கடனை வாங்கி கடனை அடைக்கிறதாவே ஓடிட்டு இருந்த ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. கடனை அடைக்கிறதுக்காக கடனை வாங்கி கடனை அடைச்சு கடனை வாங்கி கடனை அடைச்சு நிம்மதி போய் ரொம்ப அசிங்கப்பட்டு ரொம்ப அவமானப்பட்டு திட்டு, அதாவது வீட்டுக்கே போக முடியாத ஒரு ஒரு சூழ்நிலை எல்லாம் ஏற்பட்டது. ஸோ அதனால கடன் வட்டிக்கு காசு வாங்கி ஆரம்பிக்காதீங்க. ரெண்டாவது, உங்க ஒரு ஸ்டார்ட் அப் நீங்க பண்றீங்கன்னா அந்த ஸ்டார்ட் அப்பை நல்ல ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணுங்க. என்னுடைய சன்னை நீ ஒரு ஒரு கஃபே ஆரம்பிச்சிருக்காரு ஈசிஆர்ல. என்னுடைய சன் தான், பட் இருந்தாலும் he came out with a proposal. அப்பா நான் இந்த மாதிரி ஒரு ப்ரப்போசல் நான் கொடுக்குறேன், நான் ஒரு கெஃபே ஆரம்பிக்க போறேன், ஸ்டார் பக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இதுதான் ஒரு ஒரு கேட்டலாக் மாதிரி பண்ணி என்கிட்ட கொடுத்தாரு. என்ன, I am shocked, I was completely impressed. இது ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு கடன் கொடுங்க அப்படின்னு கேட்டார். நான் அவருக்கு கடன் கொடுத்துருக்கேன், வட்டி இல்லாம கடன் கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்லா இன்னைக்கு ஈசிஆர்ல மோஸ்ட் ஹேப்பனிங் பிளேஸா அது வந்துகிட்டு இருக்கு. சப்போஸ் நான் அவருக்கு கடன் கொடுக்கலன்னு வைங்களேன், அவருக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. ஏன்னா தி வே he presented, அந்த அந்த பிரசன்டேஷன் இருக்குல்லையா கேட்லாக்ல, தி வே இதுதான் என்னுடைய ப்ராஜெக்டோட பேரு, இப்படிதான் நான் பண்ண போறேன், லிமிட்டெட் மெனு, எந்த நிறைய மெனு பெருசு. நான் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் கிட்ட கத்துக்கிறேன். ஆக்சுவலி பெரிய மெனு இருக்கக்கூடாது, லிமிட்டெட் மெனு, ஆனா யூனிக்கானது. ஓ காஃபி இருக்கு, ஒரு காஃபி வந்து நீங்க இப்ப ஸ்டார் பக்ஸ்லயும் கிடைக்குது, கேஃபே டேலயும் காஃபி டேலயும் கிடைக்குது. அதே காஃபி நான் கொடுத்தா ஏன் என்கிட்ட வருவாங்க? அந்த காஃபில ஒரு யூனிக்னஸ் இருக்கணும்ல. நீங்க இந்த ஃபில்லின்னு டீ கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஃபில்லி டீ துபாயில ரொம்ப ஃபேமஸ் டீ கடை தான்.
ஓகே
ஆனா துபாயில இருக்கு. அபுதாபில இருந்து வருவாங்க டீ குடிக்கிறதுக்கு, ஷார்ஜால இருந்து வருவாங்க டீ குடிக்கிறதுக்கு, ஃபில்லி டீ. ஏன்னா அந்த டீயோட டேஸ்ட் ஒரு யூனிக்கா இருக்கு. இன்னைக்கு இந்தியால கூட நிறைய இடத்துல பிரான்ச்சஸ் பாக்குறேன். அவங்க பிரான்ச்சைசி கொடுத்துருக்காங்களா இல்ல அவங்களே நடத்துறாங்களான்னு தெரியல. சென்னையில கூட நான் பார்த்தேன் ஃபில்லி டீ. அதை பார்த்த உடனே காரை நிறுத்திட்டு நான் போய் அங்க டீ சாப்பிட்டேன். ஏன்னா அந்த அந்த டேஸ்ட் இப்போ எனக்கு ஃபில்லி டீ எனக்கு சொந்தக்காரனா இல்லைங்க. ஏன்னா நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த யூனிக்னஸ் கொண்டாங்கல்ல சாஃப்ரான் டீ, ஏன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு டேஸ்ட், யூனிக் டேஸ்ட். அந்த நீ ஒரே சிக்கன் தந்தூரி தான் எல்லா இடத்துலயும் கிடைக்குது, ஏன் நீ அதே பண்ண யூனிக்கா பண்ணுன்னு சொல்லுவாங்க. சோ கடன் வாங்காதீங்க, சிம்பிளா ஆரம்பிங்க, சின்ன மெனுல ஆரம்பிங்க. நான் ரெஸ்டாரண்ட் பத்தியும் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா ஏன்னா ரெஸ்டாரண்ட் ஃபீல்ட்ல இருக்கிறதுனால எந்த எல்லா பிசினஸ்க்கும் இது சூட் ஆகும்.
ஓகே.
ஓகே, யூனிக்கா பண்ணுங்க. இன்வெஸ்டர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா வருவாங்க. நம்பிக்கையோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ல டெவலப் பண்ணிட்டு இவன் இன்வெஸ்ட் பண்ணுவான் பண்ண மாட்டான்னு நீங்க ப்ரீஜட்ஜ் பண்ணாம எல்லார்கிட்டையும் போய் உங்க பிரசன்டேஷன் கொடுங்க. நீ கோடீஸ்வரனா இருந்தா கூட, உங்க அப்பா கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருந்தா கூட, என்னுடைய suggestion, go out and find a investor. You will get it. Maybe it will take some time. So what? You are still young. ஏன் அவசரம்? நீ போ, பத்து பேர்கிட்ட பேசு, பத்து பேர் நோனா நூறு பேர்கிட்ட பேசு, நூறு பேர் நோனா ஆயிரம் பேர்கிட்ட பேசு. உன்னுடைய ப்ராப் பிரசன்டேஷனை அக்செப்ட் பண்றதுக்கு லட்சத்துல ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்களா? காலையில இருந்து இதே வேலையா ஃபைல் எடுத்துக்கிட்டு போ. உன் ஃப்ரெண்ட்ஸோட அப்பா இருப்பாங்க, உன்னுடைய you know relatives maximum நம்பாதீங்க. அவங்க நீ நல்லா இருக்கிறது நான் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், அவ்வளவு விருப்பப்பட மாட்டாங்க. வெளியே ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வருவாங்க, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் உனக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் உனக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. உன்னுடைய கான்செப்ட், உன்னுடைய ஸ்டார்ட் அப் ஐடியா மேல உனக்கு நம்பிக்கை இருந்தா. ஸோ இதெல்லாம் தான் ஒரு சின்ன சஜஷன்ஸ் ஃபார் the youngsters.
ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு எப்படிலாம் இருக்கணும்னு ஒரு ஓவர்வியூ கொடுத்தீங்க.
Okay,
ஆனா நான் இப்போ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா என் ஸ்டாஃப்ஸை நான் மேனேஜ் பண்றதா இருக்கட்டும், இல்ல பிசினஸ்ல ஒரு எக்கனாமிக் ரிலேட்டடா ஒரு பிரச்சனை வரும்போது இதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்றது சார்?
நல்ல கேள்விமா. அதாவது என்னதான் டேலண்டடா இருந்தாலும் தனியா ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன சூப்பர் டேலண்டட், சூப்பர் நாலேஜபிளா இருந்தாலும் alone we cannot do anything. கூட ஒர்க் பண்றவங்களோட சேர்ந்து தான் நீ சக்சஸ் ஆக முடியும். நிறைய பேர் பண்ற பெரிய மிஸ்டேக்கு கூட ஒர்க் பண்றவங்கள ரெஸ்பெக்ட் பண்றதே இல்லை. நீங்க சேலரி கொடுக்கறதுனால அவங்க கொத்தடிமை இல்லை. நான் வந்து I treat my staffs like my working partners. அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பேன். நான் வா போன்னு கூட கூப்பிட்டது இல்லை என் ஸ்டாஃப்ஸை. அவங்க செக்யூரிட்டி இருந்தால் கூட வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவேன். அவங்க சூழ்நிலை, அவங்க கொஞ்சம் இன்னும் சின்ன சம்பளம் வாங்குறாங்க. கடவுளை நம்மளை நல்லா வச்சிருக்காங்க. சம்டைம்ஸ் நம்ம கூட அந்த மாதிரி இருந்திருக்கலாம் இல்லையா? ஸோ ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் ஸ்டாஃப்ஸுக்கு. அவங்கள நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம்னு வைங்களேன் ஸ்டாஃப்ஸை, அவங்க நம்ம பத்து பர்சன்ட் அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டோன்னா அவங்க நூறு பர்சன்ட் நம்மளை நம்ம நல்லா பார்த்துப்பாங்க. கடவுளுக்கு அப்புறம் என்னுடைய அனுபவத்தில் நான் என்னுடைய ஸ்டாஃப்ஸை, ஸ்டாஃப்னு சொல்லக்கூடாது, என்னுடைய பாஸ் அவங்க, நான் அவங்கள அப்படிதான் பார்த்துக்கிறேன். அவங்கள நான் நான் இல்லைங்க, அவங்கள நான் நான் இல்லை. அவங்க எனக்காக அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏன்னா நான் அவங்க எல்லாமே அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். பட் இருந்தாலும் நானூறு பேர் இருக்காங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க ஸ்டாஃப்ஸ் நிற்க மாட்டேங்கிறாங்க நிற்க மாட்டேங்கிறாங்க போயிடுறாங்கன்னு. பிஸ்னஸ்ல அது ஒரு பெரிய ஒரு சேலஞ்சா இருக்கு. வேற இடத்துக்கு வேலைக்கு போயிடுறாங்க, இங்க நல்லா இருந்தாங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற இடத்துக்கு போயிடுறாங்கன்னு. நீ அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டா ஏங்க போறீங்க போறாங்க? பணம் மட்டும் முக்கியம் இல்லை, ரெஸ்பெக்ட் கொடுங்க. அவங்களுக்கு என்ன தேவைகளோ பார்த்து பார்த்து செய்யுங்க. அவங்கள ரியல் ஒரு ஒர்க்கிங் பார்ட்னரா கன்சிடர் பண்ணுங்க. If you take care of them, they will take care of us. நல்லா பார்த்துக்கோங்க ஸ்டாஃப்ஸ். ஸ்டாஃப்ஸ் உங்க பிஸ்னஸ் பார்த்துவாங்க. நான் ஆக்சுவலி என்கிட்ட பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வந்தவங்களாம் இன்னைக்கு உண்மையாவே என்னுடைய பார்ட்னர்ஸா இருக்காங்க.
ஓகே
என்கிட்ட ஒர்க் பண்ண நூறு பேர் கார் வச்சிருக்காங்க. ஓகே, பார்ட்னர்ஸானா I share my profit with my staffs.
okay
நூறுரூவா கிடைக்குதுன்னா அதுல ஐம்பது ரூபாவை பிரிச்சு என் ஸ்டாஃப்ஸ்க்கே கொடுத்துருவேன். சம்பளம் தவிர ஐம்பது ரூபா பிரிச்சு ஸ்டாஃபுக்கு கொடுக்கறதும் எனக்கு நான் முதல்ல முன்ன விட அதிகமாக தான் எனக்கு வருமானம் இருக்கு. ஏன்னா அவங்க பார்த்து பார்த்து எல்லாம் செய்வாங்க. அவங்க அந்த காஸ்ட் அவ்வளோ கண்ட்ரோல் பண்றாங்க என்னுடைய ஸ்டாஃப்ஸ்.
okay.
இதே அவங்கள சரியா கவனிக்கலன்னு வைங்களேன், அவங்க நம்மளை நஷ்டத்துல கொண்டு போய் விட்டுருவாங்க. நல்லா கவனிச்சோன்னு வைங்களேன், எல்லாமே அவங்களுக்கு தேவையானதெல்லாம் அவங்க குடும்பத்துல ஒருத்தரா எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து செஞ்சோம்னா நம்ம பிசினஸ் அவங்க அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க டெவலப் பண்ணிடுவாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னீங்க, பிசினஸ் ஆரம்பிச்சு ஒரு சில மாதங்களுக்கு உங்க கையிலேருந்து பணம் போட்டு செலவு பண்ணீங்க அப்படின்னு. ஸோ பிசினஸ்ல எனக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், பிசினஸ் போயிட்டு இருக்கு, திடீர்னு ஒரு பொருளாதார சிக்கல் வருது அப்படின்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் சார்?
சரி, நம்ம ஒரு பிஸ்னஸ் ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பிஸ்னஸ்க்குன்னு பேக்கப்புக்குன்னு ஒரு அமௌண்ட் வைக்கணும்.
Okay
That is very important. சுத்தமாக பேக்கப்பே இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பேக்கப் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்தே ஆகணும். நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா பேக்கப்புக்குன்னு தனியாக வைக்கணும். எதுக்காக இதுன்னா சம்பளம், அதாவது எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது, வேர்வை கீழே சிந்துறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணுன்றது. சம்பளத்தை கரெக்டாக கொடுத்துடணும். பிஸ்னஸ் நடக்குதோ நடக்கலையோ உங்கள் வேலை உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அது ப்ராப்ளம் கிடையாது, it's your problem. அவங்களுக்கு சம்பளத்தை கொடுக்கணும், ஏன்னா அவங்களுக்கு ஃபேமிலி இருக்குல்ல. ரெண்டாவது வாடகை கரெக்டாக கொடுத்துடணும். மூணாவது இந்த பீரியட்ல, இந்த கிரைசிஸ் பீரியட்ல, நம்மளுக்கு கொஞ்சம் பொருளாதார பிரச்சனை இருக்கிற பீரியட்ல ஃபேமிலியை விட்டுறாதீங்க.
ஓகே.
ஃபேமிலிக்கு மாசம் மாசம் ரெகுலரா நீங்க ஐம்பதாயிரம் கொடுக்குற ஆளா இருந்தா அட்லீஸ்ட் ஒரு இருபதாயிரம் ரூபாவது அவங்களுக்கு கொடுக்கணும். ஒண்ணுமே கொடுக்கலன்னா அவங்க அப்புறம் எப்படி ஃபேமிலியை ரன் பண்ணுவாங்க? உங்க ஒய்ஃப் எப்படி ரன் பண்ணுவாங்க? எவ்வளோ செலவுகள் இருக்கு. ஸோ பத்து லட்ச ரூபா பிஸ்னஸ் நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா. என் சன் வந்து என்கிட்ட பிஸ்னஸ் பண்ணும்போதே எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு கோடி ரூபா, ஐம்பது லட்ச ரூபா பேக்கப் அப்படி சொல்லி தான் ஆரம்பிச்சார்.
ஓகே.
ஒரு கோடி ரூபா பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட், பேக்கப் எவ்வளோ?
ஐம்பது.
ஐம்பது லட்ச ரூபா. ஐம்பது லட்ச ரூபா எதுக்குன்னா சப்போஸ் ஃபர்ஸ்ட், ஆனா அவருக்கு முதல் மாதத்திலேயே லாபம் வர ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் பேக்கப்பா வாங்கியிருக்காரு. கடன் வாங்கினது ஒன்றரை கோடி. எதுக்குடா ஒன்றரை கோடி, நீ வந்து ப்ராஜெக்ட்ல டோட்டல் எக்ஸ்பென்சஸ் ஒரு கோடி தானே காட்டியிருக்க அப்படின்னா, இல்ல ஐம்பது லட்ச ரூபா பேக்கப்க்கு. Suppose first couple of months business இல்லைன்னா கூட எனக்கு அவன் பிஸ்னஸ் பண்ணா என்னதான் நாங்க வசதி இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு அவன் காசு கொடுக்கணும்ல. ஒரு பிள்ளையா இருந்தா அம்மாவுக்கு காசு கொடுக்குறான், அதுக்கு அவனுடைய you know work பண்றவங்களுக்கு சேலரி, அவங்க அந்த அந்த ஸ்பேஸ்க்குள்ள ரெண்ட், இது எல்லாத்துக்கும் ஃபிஃப்டி லேக்ஸ் பேக்கப். ஸோ அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்றதா இருந்தா ஒரு அஞ்சு லட்ச ரூபா பேக்கப் இருக்கணும். பேக்கப் இல்லாம பண்ணா சம்டைம்ஸ் மாட்டிப்போம்.
அடுத்தது மென்டார்ஷிப். ஒரு பிசினஸ்ல மென்டார்ஷிப்போட ரோல் என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க கிட்ட நம்ம கத்துக்கலாம் சார்? ஒரு நல்ல மென்டரை எப்படி தேர்ந்தெடுக்கலாம்?
மென்டர்ஷிப்னா இப்படி ஸ்பிரிச்சுவல் மென்டர் இருக்கு, என்ன ரிலீஜியஸ் மென்டர் இருக்காங்க, பிஸ்னஸ் மென்டர் இருக்காங்க.
ஓகே.
நம்ம கப்பை எப்பவுமே எம்டியா வச்சுக்கணுமா? எப்போ எல்லாம் நம்மளுக்கு தெரியும்னு நினை நினைக்கிறோமோ அப்பவே நம்மளுக்கு சரிவு ஆரம்பிச்சிடும். கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு, அப்டேட்டடா இருக்கணும். இப்போ டெஃபினட்டா இந்த மூணு விஷயத்துல அட்லீஸ்ட் ரெண்டு விஷயத்துக்காவது நம்ம மென்டர் இருக்கணும். ஒன்று ஸ்பிரிச்சுவலி, ஏன்னா ஃபிசிக்கல் ஹெல்த் எப்படியோ அது மாதிரி mental health is equally important. இன்னைக்கு நிறைய பேர் மென்டல் ஹெல்த்ல பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மென்டல் ஹெல்த் பாதிக்கப்படும் போது அவங்களுடைய பிஸ்னஸ் அது பெரிய பாதிப்பை உண்டாக்கும். அது இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு குறையும். மென்டல் ஹெல்த் அது நிறைய இன்னைக்கு அந்த மாதிரி மென்டல் ஹெல்த்ல ப்ராப்ளம் இருந்தா நல்ல ஸ்பிரிச்சுவல் லீடரோட நீங்க கனெக்டடா இருக்கணும். அப்படி மென்டலி மென்டல் ஹெல்த்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா தயவு செய்து ஒரு சைக்காலஜிஸ்டையோ ஒரு சைக்காட்ரிஸ்டையோ போய் பார்த்து அதை குணப்படுத்துங்க. இல்லைன்னா அது உங்க பிஸ்னஸை டெவலப் டெவலப் ஆகிறதுலேருந்து ரொம்ப பாதிப்பை உண்டாக்கும். கூச்சப்படவே படாதீங்க. ஒரு சைக்காட்ரிஸ்டை பார்க்கறதுக்கு கூச்சப்படவே படாதீங்க. உங்களுக்கு மென்டலி ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா, நீங்க எப்படி பிசிக்கலி ப்ராப்ளம் இருக்கோ அது மாதிரி தான் மென்டலி. ஓகே, மென்டலி ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ ஆன்சைட்டியோ இந்த மாதிரி எது இருந்தாலும் go to a nice psychologist or psychiatrist or spiritual mentor. இவங்க they can guide you. அதே மாதிரி பிஸ்னஸ்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தா டெஃபினெட்லி உங்க துறையில சக்சஸ்ஃபுல்லான ஆட்கள் பலர் இருப்பாங்க. பலரும் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்கன்னு அவசியம் இல்லை. ஆனா கண்டிப்பா யாராவது இருப்பாங்க, நல்ல எண்ணம் உள்ளவங்க யாராவது இருப்பாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, சார் எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கு, I want your appointment, நான் உங்களை வந்து பார்க்கலாமா, எனக்கு கொஞ்சம் நீங்க சொல்லிக் கொடுக்குமான்னு கேட்டா டெஃபினட்டா எஸ்ன்னு சொல்லுவாங்க. நைன்டி பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சு எஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட கப்பு எம்டியா, நீ எனக்கு எல்லாம் தெரியுன்ற எண்ணத்தோட போனா you cannot take back anything, எதையுமே எடுத்துட்டு வர முடியாது வீட்டுக்கு. கப்பை எம்டியா எனக்கு எதுவுமே தெரியாதுன்ற எண்ணத்தோட போய் உட்கார்ந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எனக்கு பிசினஸ்ல இருக்கு, நான் செய்யறது சரிதானா இல்ல எப்படி நான் செய்யணும்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க. அவங்கள உங்க மென்டாரா நீங்க வச்சுக்கோங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைய பேர் பணம் ஆரம் சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனே என்ன பண்றதுன்னே தெரியாது, வீண் செலவு பண்ணிடுவாங்க. சம்பாதிக்கிறது ஈஸி, நான் சம்பாதிச்சு நடு ரோட்ல வந்தவங்க அதிகம், நிறைய பேர் இருக்காங்க. நிறைய சம்பாதிச்சுட்டு முன்னோட மோசமான நடு ரோட்டுக்கு வந்திருப்பாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாது, தலைகாலா புரியாது, எதுலாமோ வேஸ்டா செலவு பண்ணுவாங்க. கார் வாங்கினா அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் இருக்கு. Take proper advice from your mentor. Mentorship is very important. பிஸ்னஸ்க்கு யாராவது உங்களுக்கு ஒரு மென்டார் இருக்கணும், தப்பே இல்லை. அவங்களோட கனெக்டடாகவே இருங்க, அவங்க அட்வைஸ் வாங்குங்க, நீங்க உங்க பிஸ்னஸ்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. நீங்க மென்டலி டிஸ்டர்ப்டா இருந்தா ஒரு ஸ்பிரிச்சுவல் மென்டார் அண்ட் பிஸ்னஸ்க்கு ஒரு நல்ல பிஸ்னஸ் மென்டார் வச்சுக்கோங்க. You will never fail.
நீங்க ஃபுட் பிசினஸ்ல இருக்கிறதுனால இதை கேட்கிறேன். இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் ஃபுட் பிசினஸ்க்குள்ள போகும்போது தோல்வியை சந்திக்கிறது தான் பார்க்க முடியுது. ஃபுட் மார்க்கெட் ரொம்ப ஓவர் கிரௌடடா இருக்கிறதுனால இதுவா, இல்ல இளைஞர்கள் ஏதாவது தவறு செய்யறாங்களா?
ஆக்சுவலி கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா ஃபுட் பிஸ்னஸ் கொஞ்சம் ரிஸ்க் அதிகம்.
ஓகே,
ஏன்னா மற்ற பொருட்கள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா கெட்டு போகாது. ஆனால் ஃபுட்டுன்றது கெட்டு போகிற ஒரு பொருள். மற்ற பொருள்லாம் வந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணியாவது வித்துடலாம். ஆனால் ஃபுட்டுன்றது டிஸ்கவுண்ட் கெட்டு போச்சுன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி கூட விற்க முடியாது, குப்பையில தான் போடணும். ஸோ கம்பேரிட்டிவ்லி ரிஸ்க் அதிகம், ஆனால் கம்பேரிட்டிவ்லி ப்ராஃபிட்டும் அதிகம்.
அதிகம். ஓகே
ஸோ என்னுடைய சஜஷன், நீ ஃபுட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு அது ஒரு ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு ஃபுட் பிஸ்னஸ்ன்றது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கஃபே ஆரம்பிக்கணும், ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும் அப்படிதான் நினைக்கிறாங்க. அது என்ன கா காரணம்னு தெரியல, அது ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் பிஸ்னஸா என்னன்னு தெரியல. நான் நிறைய டென்ஷன் இருக்குங்க, நீங்க வந்து நினைக்கிற மாதிரி கிடையாது. அதிகமான நேரம் ஸ்பெண்ட் பண்றது ஃபுட் பிஸ்னஸ்ல தான். காலையிலேருந்து நைட் வரைக்கும் உழைக்கணும். சிஸ்டம் கிரியேட் ஆகிற வரைக்கும் முதல் ஆளா ஆறு மணிக்கு நீ வந்து உட்காரணும், நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் நீ வீட்டுக்கு போக முடியும். எல்லாருக்கும் லீவ் இருக்கிற நாள் தான் கடையில கூட்டம் அதிகமா இருக்கும் ஃபுட் பிஸ்னஸ்ல. எல்லாரும் சனி ஞாயிறு வந்து வெளியே ஜாலியாக சினிமாக்கும் பார்க்குக்கும் போவாங்க. அப்போ நீ ரெஸ்டாரண்ட்ல உட்காந்துருக்கணும். ஏன்னா லீவ் நாள் தானே நம்ம எல்லாரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு பிளான் பண்ணுவாங்க. Deepavali, Pongal, Christmas, new year, Ramzan, பக்ரீதுக்கெல்லாம் எல்லாரும் பண்டிகை கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஆனா நாங்கெல்லாம் ரம்ஜான் பக்ரீதுக்கெல்லாம் வந்து தொழுதுட்டு ஓடி ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவோம் அப்போ. ஏன்னா அந்த லீவு நாள்ல தான் எல்லாரும் கூட்டம் வருவாங்க. ஸோ நீங்க ஆரம்பிங்க தாராளமா, ஆனா சின்னதா ஆரம்பிங்க.
ஓகே
பணம் இருந்தா கூட சின்னதா ஆரம்பிச்சு அந்த பிராண்டை வந்து நல்லா கஷ்டப்பட்டு டெவலப் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப் பெருசாக்குங்க. சின்னதுலேருந்து பெருசாக்குங்க. அப்போ உங்களுக்கு ரிஸ்க் ரொம்ப கம்மி, ஃபெயிலியர் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ஓகே ஒரு பிசினஸ் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்சைட்ஸ் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you so much Sathya, thank you very much.